பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇது யதஹாஜ்ஜூன ஃபின்னார், நரகத்திலே அவர்கள் தர்க்கம் செய்து கொள்வார்கள். ஃபயகூலு துஅஃபாஉ லில்லதீன இஸ்தக்பரு, பலகீனமானவர்கள் பெருமை அடித்து கொண்டு இருந்தவர்களிடத்திலே கூறுவார்கள், இன்னா குன்னா லகும் தபஅன், நிச்சயமாக நாங்கள் உங்களை தான் பின்பற்றி கொண்டு இருந்தோம். ஃபஹல் அன்தும் முக்னூன அன்னா நசீபம் மினன்னார், நரக நெருப்பினுடைய ஏதாவது ஒரு பகுதியாவது எங்களை விட்டும் நீங்கள் தடுத்து விடுவீர்களா என்பதாக அவர்கள் கூறுவார்களே. அந்த நிலையை நாயகமே அவர்களுக்கு நீங்கள் நினைவு கூறுங்கள். காலல்லதீன இஸ்தக்பரு, அப்போ பெருமை அடிப்பவர்கள் அவங்க கூறுவார்கள், இன்னா குல்லுன் ஃபீஹா, நிச்சயமாக நம்ம எல்லாருமே இந்த நரகத்தில் தானப்பா கிடக்கிறோம். இன்னல்லாஹ கத் ஹகம பைனல் இபாத், அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்து விட்டான் அப்படி சொல்லுவான். ஃபகால அல்லதீன ஃபின்னாரி லிஹஸனத்தி ஜஹன்னம், நரகத்திலே இருப்பவர்கள் நரக காவலர்களிடத்திலே சொல்லுவார்கள், உது ரப்பக்கும் யுஹஃபிஃப அன்னா யௌமம் மினல் அதாப், வேதனையை ஒரு நாளாவது எங்களுக்கு குறைக்குமாறு உங்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த காவலர்கள், நரகத்தில் இருக்கிற காவலர்கள் அவங்க கேட்பாங்க, காலு அவலம் தக்கு தாத்தீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு உங்களிடத்தில் ரசூல்மார்கள் வரவில்லையா அப்படின்ட்டு கேட்பாங்க. அப்போ இவங்க சொல்லுவாங்க நரகவாசிகள், காலு பலா, ஆமாங்க வந்தாங்க, ஆனால் நாங்கள் தானங்க கேட்கல அப்படின்டா. காலு ஃபது, அந்த நரக காவலர்கள் சொல்லுவாங்க, நீங்களே அல்லாட்ட துவா செஞ்சுக்கோங்க. ஆனால் வமா துஆவுல் காஃபிரீன இல்லா ஃபீ தலால், காஃபிர்களுடைய துவா வீணானதே தவிர வேற ஒன்றும் இல்லை. நரகத்துக்குள்ளார அவன் என்ன கத்துனாலும் என்ன கதறினாலும் என்ன கெஞ்சினாலும் அதை அல்லாஹ் காது கொடுத்து கேட்பது கிடையாது. இதுதான் அவங்களுடைய நிலை. இந்த ஆயத்துகளிலே நரகவாசிகள் நரகத்திலே சண்டை போட்டுக் கொள்வதை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நரகவாசிகள் நரகத்தில் வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக அவர்களுக்கு ஒரு வேதனை என்ன அப்படிங்கிறத தான் அல்லாஹ் இங்கே பயான் செய்கிறான். அதாவது அவங்க சண்டை போட்டுக்குவாங்க, ஒருவர் மற்றவர்களோடு சண்டை போட்டுக்குவாங்க. இந்த வேதனை அது ஃபிரௌனிகளுக்கும் இருக்கிறது, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கும் இருக்கிறது. ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கு மட்டுமில்லை, மற்ற நரகவாசிகளுக்கும் இருக்கிறது. அவங்க ஒருத்தவங்க மற்றவங்களோட சண்டை போட்டுக்குவாங்க நரகத்துக்குள்ளார.
உலகத்தில் யார் சிறியவர்களாக இருந்தார்களோ, பின்பற்றி நடந்தவர்களாக இருந்தார்களோ, அடுத்தவர்களுடைய கட்டளைகளை ஏற்று நடந்தவர்களாக இருந்தார்களோ, அவங்க தன்னுடைய தலைவர்களிடத்திலே, தன்னுடைய பெரியவர்களிடத்திலே, யார் யாரெல்லாம் இன்னைக்கு துனியாவில் ஷிர்கு குஃப்ரை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட சொல்லுவாங்க, ஏங்க நீங்கள் சொன்னதை தானங்க நாங்கள் கேட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரி தானங்க நாங்கள் செஞ்சோம், துனியாவில் உங்களை தானங்க நாங்கள் பின்பற்றணும், நீங்கள் சொன்னதை கேட்டு தானங்க நாங்கள் குஃப்ரு செஞ்சோம், ஷிர்கு செஞ்சோம், வழிகேட்டிலே போனோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இவங்க உலகத்தில் குஃப்ரு ஷிர்கை பற்றி ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி, ரொம்ப பெரிய தலைவர்களை போல அடுத்தவங்களுக்கு ஆர்டர், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க. இவங்க கிட்ட இந்த ஆளுங்க கேட்டவங்கெல்லாம் போய் சொல்லுவாங்க நரகத்துக்குள்ளார, நீங்கள் சொன்னது தானடா நாங்கள் கேட்டோம், அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு உதவின்னு ஒன்று பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஃபஹலன்தும் முகனூன அண்ணா நசீபம் மினன்னார், நரகத்தில் எங்களுக்கு கிடைக்கிற வேதனையில் இருந்து கொஞ்சம் வேதனையை எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, எங்களுக்கு பகரமாக நீங்கள் சுமங்க அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. எங்கள் வேதனையில் இருந்து கொஞ்சம் வேதனையை நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் அவங்க என்ன தூக்கிக்கவா போகிறாங்க? உலகத்திலேயே ஏமாற்றிக்கிட்டு ஹக்கை மறைத்து கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு திரிந்தவர்கள் அங்கே போய் அடுத்தவனுடைய வேதனையை இவன் தூக்கி சுமக்க போகிறானா? எவனும் சுமக்க மாட்டான். அங்கே அந்த ருவசாக்களும் உமராக்களும் சாதாத்துகளும், அதாவது தலைமைத்துவத்திலே இருந்தவர்கள், அடுத்தவனை சிறுக்கு குஃபுரிச்சுக்கு ஜெய சொல்கிறான்ல, அவன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பதில் சொல்லுவான் அப்படின்னு சொன்னான், அங்கே போனதுக்கப்புறம் இன்னா குல்லுன் ஃபீஹா, நம்ம எல்லாருமே நரகத்தில் தானேப்பா கிடக்கிறோம் அப்படி சொல்லுவான். இன்னா குல்லுன் ஃபீஹா, நம்ம எல்லாமே நரகத்தில் தானே கிடக்கிறோம், இதில் உனக்கு என்ன வேதனை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறியோ அந்த வேதனையை தான் நானும் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன வேதனை இருக்கிறதோ அந்த வேதனை தான் எனக்கும் இருக்கின்றது. உன்னுடைய வேதனையை நாங்கள் எப்படி தூக்கி சுமக்க முடியும்? சுமக்க முடியாது. இன்னல்லாஹ கத் ஹகம பைனல் இபாத், அடியார்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கிவிட்டான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, என்ன தீர்ப்பு செய்ய வேண்டுமோ அதை அல்லாஹ் தீர்ப்பு செய்து விட்டான். அல்லாஹ் ஆர்டர் போட்டு விட்டான். அவன் அவன் செஞ்ச தீய செயல்களுக்காக வேண்டி அவன் அவனுக்கு என்ன தண்டனைங்கிறத அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அதில் ஒன்றும் குறைக்கப்பட போகிறதெல்லாம் கிடையாது. குரானில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவதை போல, நரகத்தினுடைய வேதனைகள் அதிகமாகி கொண்டேதான் போகுமே தவிர குறையிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஆனால் நீங்கள் அதை விளங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்லுவான். ஆக மொத்தத்தில் நரகவாசிகள் இருக்கிறார்களே, அவங்க விளங்கி கொள்வாங்க. அல்லாஹ் தாலா இடத்துல அவர்களினுடைய எந்த துவாவும், அல்லாஹ் தாலா இடத்துல அவர்களுடைய எந்த கத்துதலும் கதறுதலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அல்லாஹ் காது கொடுத்து கேட்க மாட்டான். மாறாக அவர்களை கண்டிக்கப்படும். அல்லாஹ் கூறுவான், நரகத்திலேயே கடங்கள், என்னிடத்தில் பேசாதீர்கள், மொஸ்ஸே கலாம் பீ ந கரோ, என்னிடத்தில் பேசக்கூட செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அல்லாஹ்கிட்டையும் பேச முடியலையே, வேற எவன்கிட்டடா சொல்லி நம்ம கத்துறது, நம்ம வேற எவன்கிட்ட சொல்றது அப்படி சொல்லிட்டு நரகத்தினுடைய காவலர்கள், அந்த காவலர்களிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள். வகால அல்லதீன ஃபின்னார், நரகத்திலே இருப்பவர்கள் கூறுவார்கள், ஹசனத்தி ஜஹன்னம், நரகத்தினுடைய காவலர்களிடத்தில் அவங்க சொல்லுவாங்க, எப்படியாக உலகத்திலே இருக்கக்கூடிய ஜெயிலுகளிலே வார்டன்கள் இருக்கிறார்களோ, போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறதோ, அதே மாதிரி நரகத்திலேயும் அல்லாஹ் தாலா வார்டன் போட்டு வச்சிருக்கான். அங்கேயும் பாதுகாவலர்கள் இருக்கிறார்கள். ஸோ அந்த பாதுகாவலர்களிடத்துல இவங்க சொல்லுவாங்க, உது ரப்பக்கும் யுஹஃபிஃப் அன்னா யௌமம் மினல் அதாப், உங்கள் இறைவனிடத்தில் துவா செய்யுங்க, ஒரே ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாளாவது வேதனையை குறைக்க சொல்லுங்க. நரகத்தில் கடந்து நாங்கள் அவதிப்படுகிறோம், ஒரு நாளாவது, ஜஸ்ட் ஒன் டே, யுஹஃபிஃப் அன்னா யௌமம் மினல் அதாப், ஒரு நாளாவது வேதனையை குறைக்க சொல்லுங்க அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி ஜெயிலில் பார்த்தீங்கன்னா கைதிகளுடைய பேச்செல்லாம் கேட்கப்படுது. உலகத்துடைய ஜெயில் அதனால் கேட்கப்படுது. அதனால் கரிசோரெல்லாம் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இப்போல்லாம் ஜெயிலுக்குள்ளார. இது மாதிரியாக நினச்சிக்கிட்டு அங்கே பேசுவாங்க அவங்க. உலகத்தில் தான் ஜெயிலில் வந்து பேசுனா காரியம் நடக்குது அப்படின்ட்டு அங்கே போயும் பேசுவாங்க. ஏதாவது ஒரு நாளாவது யுஹஃபிஃப் அன்னா யௌமம் மினல் அதாப் அப்படி சொல்லி கேட்பாங்க. ஒரு நாளாவது வேதனையை குறைக்க சொல்லுங்க உங்கள் அல்லாஹ் கிட்ட அப்படி சொல்லுவாங்க. அப்போது அந்த மலக்குகள் ஹசனத்து ஜஹன்னம் இருக்கிறாங்களே, ஹசனத்து ஜஹன்னம் இருக்கிறாங்களே, அவங்க சொல்லுவாங்க நரகத்துடைய காவலர்கள், என்னப்பா அவலம் தக்கு தாத்திக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், உங்களிடத்திலே ரசூல்மார்கள் அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களை உலகத்திலே கொண்டு வரவில்லையா, உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கவில்லையா அப்படி சொல்லி கேட்பாங்க. உலகத்தில் இஸ்லாம் தான் ஹக்கான மார்க்கம், இஸ்லாம் தான், இஸ்லாம் பற்றி தெரியாதவன் எவன் இருக்கிறான்?
ஒருத்தனும் கிடையாது. தெரியும், எல்லாம் நஃப்ஸு சொல்கிறதை கேட்டுட்டு அப்படியே ஹக்கை மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு நரகத்தில் அந்த மலக்குகள் கேட்கும்போது அவலம் தக்கு தாத்தீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு ரசூல்மார்கள் உங்களிடத்திலே வரவில்லையா அப்படின்ட்டு கேட்கும்போது, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சிந்திக்கும் திறனை, ஆறாவது அறிவை கொடுத்ததே எதற்காக? ரப்பை தெரிந்து கொள்வதற்காக வேண்டிதான். முட்டாப்பயலுக ரப்பை தெரிஞ்சுக்காம என்னென்னமோ தெரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னமோ கேட்டால் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அறிவு வளர்ந்துருச்சு. உன் அறிவு வளர்ந்து என்ன செய்ய? ரப்பை நீ புரிய வேண்டும், உன்னை படைத்தவனை நீ தெரிய வேண்டும். அது தெரியாத அந்த ஆறாவது அறிவு என்னத்துக்கு? ரப்பை தெரிவதற்குத்தான் அல்லாஹ் அந்த ஆறாவது அறிவை கொடுத்தான். அந்த ஆறாவது அறிவை வச்சு பல பேர் அவன் அல்லாவை புரிவதில்லை, ரப்பை அறிவது இல்லை. ஸோ அந்த ரசூல்மார்கள், அந்த நரக காவலர்கள் கேட்பாங்க, உங்களிடத்தில் ரசூல்மார்கள் வரவில்லையா? நடா சிந்திக்கிற திறனை அல்லாஹ் கொடுத்தானே, சிந்திக்கலையா நீ? அப்படியெல்லாம் கேட்பாங்க. அப்போது அவங்க சொல்லுவாங்க நரகவாசிகள், காலு பலா, ஆமாங்க வந்தாங்க தான். அல்லாஹ் உனக்கு அறிவு கொடுக்கலையானா? ஆமாங்க அறிவு கொடுத்தான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன்டா அங்கே போய் திருந்துற வேலையை பார்க்காம இங்கே வந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்கிற? இனி நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மலக்குகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், நீ டைரெக்டாக அல்லாட்டையே பேசிக்கோ, ஃபது, நீ டைரெக்டாக பேசிக்கோ, அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுக்கோ. அங்கே ஒன்றும் வேலை நடக்கலைன்னு தானே இவன் இங்கே வந்து மலக்குகள்கிட்ட கொக்கி போடுறான். ஆனால் அந்த மலக்குகளும் சொல்லிடுவான், காலு ஃபது, நீ உன் அல்லாஹ்கிட்டயே, நீ உன் இறைவனிடத்துல நீ துவா செஞ்சுக்கோ, உனக்காக வேண்டி நான் ஒன்றுமே செய்ய முடியாது. நீ என்ன நீ கத்துனாலும் கதறினாலும் உன் பக்கம் என்னுடைய சிந்தனை, எங்களுடைய சிந்தனை போகவே போகாது. அல்லாஹ் எங்களை நியமித்ததே எதற்காக அப்படின்னா உங்களுடைய விரோதத்துக்காகத்தான் அல்லாஹ் எங்களை நியமித்து இருக்கிறான். ஜெயிலில் இருக்கிற வார்டன் இருக்கிறானே, அவன் கைதிகள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாவாக நடந்துக்குவான். அவனுடைய வேலை என்னன்னு சொன்னால் கைதிகளை வச்சு மிரட்டி உருட்டி அடித்து உதைச்சு அவங்கள திருத்துறதுக்கு தான் அந்த வார்டனு, அங்கே உள்ள போலீஸு எல்லாமே அதுக்கு தான். அதே தான் நரகத்தில் இருக்கக்கூடிய அதே கதை தான். நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் நியமிக்கப்பட்டதே நரகவாதிகளை விட்டு வெளுப்பதற்கு தான். அவங்கள்ட்ட போயிட்டு கருணை காட்டுங்கள் அப்படின்னா அங்கே கருணையாக கிடைக்கும்? அங்கே கருணையும் கிடைக்காது, எருமையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது.
நீ என்ன கேட்கணுமோ அது அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கோ. ஃபதுஉ. ஆனால் அல்லாஹ் தாலா இடத்திலே அவன் என்ன அல்லாஹ் கிட்ட கதறினாலும் சரி, கெஞ்சினாலும் சரி, அவனுடைய துவா அங்கே வீணானது தான். வமா துவாவுல் காஃபிரீன இல்லா ஃபீ தலால். காஃபிர்களுடைய துவா வீணானதே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அவன் என்ன துவா செஞ்சாலும், அவன் என்ன கத்துனாலும், என்ன அவன் காரணம் சொன்னாலும் அவனுடைய துவா அது மக்பூல் இல்லை. அவனுடைய துவா அது மர்தூதானது, அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அல்லாஹ் தாலா காது கொடுத்து கூட கேட்க மாட்டான். திருந்த வேண்டிய இடம் அது துனியா, ஹக்கை தெரிந்து கொள்ள வேண்டிய இடம் அது துனியா. அதை விட்டுப்புட்டு அங்கே போய் என்ன கெஞ்சினாலும் கதறினாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இது அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹ் தாலா இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீனா மனு ஃபில் ஹயாத்தி துன்யா வயௌம யகூமுல் அஷ்ஹாத். அந்த ஆயத்துகளில் இருந்து ரசூல்மார்களுடைய உதவியாளன் அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் ஒருவனே. அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.